ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் இரண்யா. இரண்யாவின் பார்வையில் தேர்தல் களம் 2024. கிட்டத்தட்ட தேர்தலோட நெருக்கத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லலாம். இதுதான் இறுதின்னு நினைக்கிறேன். மோடியின் கேரண்டி, அப்படி என்ன மோடியோட கேரண்டி அப்படின்னு நீங்களாம் நினைக்கலாம். இன்னைக்கு சமூக வலைதளங்கள்லயும் இணையதளத்திலையும் பல வீடியோக்கள் வந்து மோடியின் கேரண்டி, மோடி நமக்கு கேரண்டியா, நாம அவருக்கு கேரண்டியா, இப்படி சொல்லி நிறைய வீடியோக்கள் வந்து உலா வந்துட்டு இருக்கு. அதுல ஒரு தாத்தா வந்து சொல்றாரு, இந்த நாட்டோட வளர்ச்சிக்கும் இந்த நாட்டோட முன்னேற்றத்திற்கும் பெண்களோட வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் மோடி தான் கேரண்டி, அதனால அவருக்கு தான் நம்ம ஓட்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அட தாத்தா, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? ட்ரெயின்ல நீங்க டிராவல் பண்றதுக்கு 50% தள்ளுபடி இருந்துச்சு டிக்கெட் விலைக்கு. ஆனா அதை ஃபுல்லா கேன்சல் பண்ணிட்டு நீங்க முழுசாதான் டிக்கெட் எடுத்துன்னு போகணும் அப்படின்னு மாத்தினவர் மோடி. அவருக்கா நீங்க கேரண்டி தர போறீங்க? ஒரு அம்மா, அந்த அம்மா வந்து சொல்றாங்க, நான் வந்து சமையல் அறையில அடுப்படியில கஷ்டப்பட்டு அந்த புகையினால டெய்லி கண்ணீர் வடிச்சிட்டு இருந்தேன். என் கண்ணீரை துடைத்தவர் மோடி, அவருக்கு நான் கேரண்டி, எனக்கு அவர் கேரண்டி அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க. ஏமா கொஞ்சமாவது உங்களுக்குலாம் அறிவு இருக்கா? வெறும் 400 ரூபாய் இருந்த கேஸ் விலைய இன்னைக்கு 1000 ரூபாயா மாத்தி வச்சிருக்காரு. கிட்டத்தட்ட 600 ரூபாய். அடுத்த ஒரு ஆட்சிக்கு வந்தா 2000 3000 கூட போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவருக்கா நீங்க கேரண்டி தர போறீங்க? அவரு அவங்க கண்ணீரை தொடச்சவரு. ஒரு பாட்டி ரப்பர் போட்ல உட்காந்துக்கிட்டு நீச்சல் கத்துக்கிறாங்களாமா நீச்சல் குளத்துல. கேட்டா நீச்சல் அடிக்க விட்டவங்களுக்கா நம்ம ஓட்டுன்னு கேக்குது. சரி சரி, அப்படி ஒரு வெள்ளத்தால பாதிப்பு வந்துருச்சுன்னு சொல்லி நிவாரணத்துக்கு நிதி கேட்டாங்களே, அந்த நிதியை கூட தராம நம்மளை கண்ணீர்ல மிதக்க விட்டாங்களே, அவங்களுக்கா நீங்க கேரண்டி? அவங்களுக்கு அவங்க ஓட்டு? கொரோனா பேரிடர் காலத்துல புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் எல்லாம் அத்தனை ஆயிரம் கிலோமீட்டர் நடக்க விட்டாரு, அவரா நமக்கெல்லாம் கேரண்டி தர போறாரு? மோடி ஆட்சி செய்யற, BJP ஆட்சி செய்யற எல்லா மாநிலங்களுக்கும் அள்ளி அள்ளி கொரோனா தடுப்பூசியை கொடுத்துட்டு நமக்கு கிள்ளி கூட காட்டாதவருக்கா உங்க கருணை? அவருக்கா நீங்க எல்லாம் கேரண்டி தர போறீங்க? கருப்பு பணத்தை மீட்கிறேன்னு சொல்லிட்டு 500 ரூபா 1000 ரூபாய் எல்லாம் செல்லாதுன்னு அறிவிச்சுட்டு நம்மளெல்லாம் பேங்க் வாசல்ல கால் கடுக்க நிக்க வச்சாரு, அவருக்கு அவங்க ஓட்டு? உச்ச நீதிமன்ற நீதிபதி நாகரத்னா சொல்லியிருக்காங்க, 98% நோட்டுகள் வந்து மீட்கப்பட்டுருச்சு, அப்ப கருப்பு பணம் எங்கன்னு ஏழைகளின் வயிற்றுல அடிச்ச இவரா நமக்கெல்லாம் கேரண்டி? அதுக்கப்புறம் 2000 ரூபாய் நோட்டை கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்தாங்க. இப்ப அந்த நோட்டாவது புழக்கத்துல இருக்கா அப்படின்னு நீங்க யாராவது தேடி பாத்தீங்களா? அவருக்கா நீங்க எல்லாம் கேரண்டி கொடுக்க போறீங்க? நம்மளோட வலியும் வேதனையும் புரிஞ்சுக்காம கார்பரேட் முதலாளிகளோட காலில் விழுந்து கிடக்கிற இவங்களுக்கெல்லாமா நீங்க கேரண்டி கொடுக்க போறீங்க? மக்களை சிந்திச்சு பாருங்க. என்னைக்காவது நம்ம வீட்டுல இருக்க பெண்கள் நமக்காக உழைக்கிறாங்களே, வீட்டு வேலைகள் எல்லாத்தையும் செய்யறாங்களே அப்படின்னு யோசிச்சிருக்கோமா? கலைஞர் மகளிர் உதவித்தொகை அப்படின்ற பேர்ல மாசம் 1000 ரூபான்னு கிட்டத்தட்ட 1 கோடி பெண்களுக்கு போய் சேர்ற வகையில இங்க இன்னைக்கு ஆளக்கூடிய திமுக அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கு. இதனால எவ்வளவு பெண்களுக்கு பலன் அப்படிங்கறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். விடியல் பயணம் அப்படிங்கிற பேர்ல இன்னைக்கு பேருந்துல பெண்களால இலவசமா பயணிக்க முடியும் அப்படின்ற சூழலை உருவாக்கி தமிழ்நாடு பெண்களுக்கு ரொம்ப உதவியா கிட்டத்தட்ட மாசம் 1000 ரூபாய் ஒரு பெண் சேமிக்கிற அளவுக்கு ஒரு திட்டத்தை இங்க செயல்படுத்தியிருக்காங்க அப்படின்னா அது பெண்களுக்கு எவ்வளவு சாதகமான ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்றத நம்ம சிந்திச்சு பார்க்கணும். புதுமை பெண் திட்டம் அப்படிங்கிற பேர்ல பெண்களுக்கு மாசம் 1000 ரூபாய் கல்லூரி படிக்கிற பெண்களுக்கு அப்படின்னு கொண்டு வந்து பெண்களோட வளர்ச்சிக்கும் பெண்களோட முன்னேற்றத்திற்கும் இந்த அரசு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் அப்படிங்கிறது இதை நம்ம சிந்திச்சு பார்க்கணும். கொரோனா பேரிடர் காலத்துல 4000 ரூபாய் ஒரு ரேஷன் கார்டுக்கு அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்கும் கொடுத்து உதவுனது யாரு? இந்த அரசு தானே. சென்னை வெள்ள நிவாரண நிதிக்கு ஒன்றிய அரசு கிட்ட இருந்து நமக்கு எந்த நிதியும் கிடைக்காதப்போ கூட குடும்பங்களுக்கு 6000 ரூபாய் வழங்கினாங்களே, யாரு நமக்கான அரசு அப்படிங்கறத நம்ம சிந்திச்சு பார்க்க வேணாமா? நிவாரண நிதியே கொடுக்காத இந்த பிஜேபி நமக்கானதா, இல்ல நமக்காக 6000 ரூபாய் கொடுத்த திமுக அரசு நமக்கானதா அப்படின்றத நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஜிஎஸ்டி பண மதிப்பிழப்பு அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தை இங்க கொண்டு வந்து இன்னைக்கு திருப்பூர் பனியன் தொழிற்சாலைகள் எல்லாத்தையும் மூட வச்சிட்டு இருக்கிறாரே, இவரு நமக்கானவரா அப்படிங்கறத நம்ம யோசிக்கணும். கிட்டத்தட்ட பங்களாதேஷ்ல இருந்து ஆண்டுக்கு 7850 கோடிக்கு பனியன் இறக்குமதி பண்றாங்க. இவங்களா நமக்கானவங்க? மக்களே, ஏப்ரல் 19 தேர்தல் நடைபெறும் நாள். மக்களுக்கான ஆட்சி அமைய வேண்டுமா அல்லது கார்ப்பரேட் பாசிசத்திற்கான ஆட்சி அமைய வேண்டுமா அப்படிங்கறத சிந்திச்சு வாக்களிக்க வேண்டிய நாள். தமிழினமே விழித்துக்கொள், பிழைத்துக்கொள். பிஜேபிக்கு நாம் போடும் ஒவ்வொரு ஓட்டும் நமக்கு நாமே வைக்கும் வேட்டு. தொடர்ந்து பிஜேபியின் சதித்திட்டங்களை அம்பலப்படுத்துவோம். இணைந்திருங்கள் உங்கள் இரண்யா சமூக மாற்றத்தை நோக்கி. நன்றி.